வணக்கம், HDP Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்றைய வகுப்பில் நம்ம ஆறாம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து இயல் 1 கனவு பலித்தது எனும் விரிவானத்தை காணவிருக்கின்றோம். இது ஒரு கடிதமாகும், சரிங்களா? இடம் மதுரை, நாள் 12/5/2017. இவருடைய பெயர் இன்சுவை. இவர் அவங்க அத்தைக்கு கடிதம் எழுதுகிறா. அதை படிக்கலாம். அன்புள்ள அத்தைக்கு வணக்கம். நான் நலம், நீங்கள் நலமா? என் பள்ளி பருவ கனவு நனவாகிவிட்டது. ஆம் அத்தை, இளம் அறிவியல் அறிவாளர் பணிக்கு நான் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறேன். நாளை காலை சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு நிறுவனத்தில் பணியில் சேர வேண்டும். இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் உங்களைத்தான் நினைத்து கொள்கிறேன். நான் ஆறாம் வகுப்பு படித்தபோது உங்களுக்கு ஒரு கடிதம் எழுதினேனே, நினைவிருக்கிறதா? அந்த கடிதத்தை நம்ம இப்போ படிக்கலாம். அதாவது இவ ஆறாம் வகுப்பு படிக்கும்போது அந்த கடிதம் எழுதியிருக்கிறா, சரிங்களா? அன்புள்ள அத்தை, நான் நலம், நீங்கள் நலமா? வருங்காலத்தில் உங்களைப் போல அறிவியல் துறையில் பணியாற்ற வேண்டும் என்பது என் விருப்பம். நான் அரசு பள்ளியில் தமிழ் வழியில் படிக்கிறேன். அது உங்களுக்கும் தெரியும். தமிழில் படித்து அறிவியல் அறிஞராக முடியாது என்று பலரும் கூறுகிறார்கள். என்னால் சாதிக்க முடியாதா? தமிழில் படித்தால் என் கனவு நிறைவேறுமா? எனக்கு வழிகாட்டுங்கள். தங்கள் அன்புக்குரிய இன்சுவை. இந்த கடிதம் இவ ஆறாம் வகுப்பு படித்த போது எழுதினது, சரிங்களா? அதன் பிறகு நீங்கள் எனக்கு தொடர்ந்து பல கடிதங்கள் எழுதினீர்கள். செய்திகள் பலவற்றை கூறி ஊக்கம் அளித்து கொண்டே இருந்தீர்கள். என் ஐயங்கள் எல்லாவற்றையும் தீர்த்து வைத்தீர்கள். என் கனவுகளுக்கு உரம் ஊட்டியவை உங்களின் கடிதங்களே. அக்கடிதங்களை அறிவு கருவூலங்களாக இன்றும் பாதுகாத்து வருகிறேன். என்னுடைய உயர்வுக்கு காரணமான அவற்றை மீண்டும் மீண்டும் படித்து பார்ப்பது வழக்கமாகிவிட்டது என்று இன்சுவை கூறினாள். அடுத்தது இன்சுவையின் அத்தை இன்சுவைக்கு எழுதின கடிதத்தை நம்ம படிக்கலாம். இடம் சென்னை, நாள் 4/3/2006. அன்புள்ள இன்சுவை, இங்கு நான் நலமாக இருக்கிறேன். உன் கடிதம் கிடைத்தது. ஆறாம் வகுப்பிலேயே உன் எதிர்கால இலக்கினை நீ உருவாக்கி கொண்டு விட்டாய். மகிழ்ச்சி. தமிழில் படித்தால் சாதிக்க முடியாது என்பது தவறான எண்ணம். சாதனையாளர்கள் பலரும் தங்கள் தாய்மொழியில் படித்தவர்களே. சாதனைக்கு மொழி ஒரு தடையே இல்லை. நீண்ட நெடுங்காலமாகவே அறிவியல் சிந்தனைகளோடு விளங்கியவர்கள் தமிழர்கள். தமிழ் இலக்கியங்களில் அறிவியல் சிந்தனைகள் பல காணப்படுகின்றன. அவற்றுள் சிலவற்றை உன்னுடன் பகிர நினைக்கின்றேன். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எனும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்பது அறிவியல் உண்மை. இந்த அறிவியல் உண்மையை அறிவியலாளர்கள் சொல்வதற்கு முன்பாகவே தொல்காப்பியர் அவர்கள் தமது தொல்காப்பியம் எனும் நூலில் இக்கருத்தை குறிப்பிட்டுள்ளார், சரிங்களா? அதை நம்ம பார்க்கலாம். நிலம், தீ, நீர், வலி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என்று தொல்காப்பியர் அவர்கள் தொல்காப்பியம் எனும் நூலில் இந்த கருத்தை குறிப்பிட்டுள்ளார், சரிங்களா?
மேலும் அவர் உலக உயிர்களை ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை வகைப்படுத்தியும் உள்ளார். தொல்காப்பியர் அவர்கள் உலக உயிர்களை ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை வகைப்படுத்தியும் உள்ளார். அடுத்தது, கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும். கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும். பழந்தமிழ் இலக்கியங்களான முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் 40, திருப்பாவை முதலிய நூல்களில் இந்த அறிவியல் செய்தி குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்கே பாருங்கள், இந்த செய்தியை பழந்தமிழ் இலக்கியங்களான முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் 40, திருப்பாவை முதலிய நூல்களில் இந்த அறிவியல் செய்தி குறிப்பிடப்பட்டுள்ளது. சரிங்களா? அதில் கார் 40 இருக்கிறத பார்க்கலாம். கடல் நீர் முகந்த கமஞ்சூர் எழிலி, கார் 40. கடல் நீர் முகந்த கமஞ்சூர் எழிலி, கார் 40. அடுத்தது, திரவ பொருள்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்ற அறிவியல் கருத்து. ஆழ அமுகி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி என ஔவையார் பாடலில் கூறப்பட்டுள்ளது. அதாவது திரவ பொருள்களை எவ்வளவுதான் அழுத்தினாலும் அதன் அளவை சுருக்க முடியாது என்பது அறிவியல் கருத்து. இந்த கருத்தை ஔவையார் அவர்கள் தன்னுடைய பாடலில் ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி என்று கூறியுள்ளார். சரிங்களா? அடுத்தது பார்க்கலாம். போர்க்களத்தில் மார்பில் புண்படுவது இயல்பு. வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி பதிற்று 10 என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. அதாவது வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி பதிற்று 10 என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. சரிங்களா? அந்த பாடல் வரிகளை நம்ம பார்க்கலாம். நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு. நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு, பதிற்று 10. அடுத்தது, சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியும் நற்றிணை என்னும் நூலில் காணப்படுகிறது. இங்கே பாருங்கள், சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி, நரம்பினால் தைத்த செய்தியை நற்றிணை என்னும் நூலில் காணப்படுகிறது. சரிங்களா? இதோட பாடல் வரிகளை நம்ம பார்க்கலாம். கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர். கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர், நற்றிணை. சரிங்களா? முற்கால இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ள அறுவை மருத்துவம் பற்றி செய்திகள் வியப்பளிக்கின்றன அல்லவா? நமக்கு நிஜமாலுமே வியப்பாக இருக்கிறது. அடுத்தது பார்க்கலாம். தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும். தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும். அறிவியல் அறிஞர் கலீலியோ நிறுவிய கருத்து இது. இந்த கருத்தை அறிவியல் அறிஞர் கலீலியோ நிறுவியது. சரிங்களா? இந்த கருத்து திருவள்ளுவ மாலை என்னும் நூலில் கபிலர் எழுதிய பாடலில் இடம்பெற்றுள்ளது. அதாவது இவர் சொல்கிறதுக்கு முன்னாடியே திருவள்ளுவ மாலை என்னும் நூலில் வந்து கபிலர் வந்து சொல்லியிருக்காரு. சரிங்களா? அதோட பாடல் வரிகளை நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள். தினையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும். தினையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும். கபிலர். தற்காலத்தில் அறிவியல் துறையில் மட்டுமின்றி அனைத்து துறைகளிலும் தமிழர்கள் கோலோச்சி வருகிறார்கள். சாதனையாளர்களின் வாழ்க்கை நிகழ்வுகளை அறிந்து கொள். நமது ஊர் நூலகம் உனக்கு மிகவும் உதவியாக இருக்கும். நூல் வாசிப்பு உன் சிந்தனைக்கு வளம் சேர்க்கும். அறிவியல் மனப்பான்மை பெருகும். தமிழாலும் தமிழராலும் எந்த துறையிலும் எதையும் சாதிக்க முடியும். தொடர்ந்து முயற்சி செய், நீ வெல்வாய். உன் கனவு நனவாக வாழ்த்துகிறேன். அன்புடன் உன் அத்தை நறுமுகை. அடுத்தது இன்சுவை அவளின் அத்தைக்கு எழுதின கடிதத்தை நம்ம படிக்கலாம். நீங்கள் கூறியபடி நூல்கள் பலவற்றையும் தொடர்ந்து படித்து வந்தேன். உங்கள் அன்பு என் எண்ணம் நிறைவேற உறுதுணையாக விளங்கியது. தமிழ் இலக்கியங்களும் பிற நூல்களும் எனக்கு நம்பிக்கை ஊட்டின. இவற்றை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். சமுதாயத்திற்கு என்னால் இயன்ற நன்மைகளை செய்வேன். அதற்கேற்ப பணியாற்றுவேன். நன்றி அத்தை. அன்புடன் இன்சுவை. சரிங்களா? இப்போ வந்து இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் நம்ம பார்த்தலாம். தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள்: மேனாள் குடியரசுத் தலைவர் மேதகு அப்துல் கலாம் அவர்கள். அடுத்தது இஸ்ரோ அறிவியல் அறிஞர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள். அடுத்தது இஸ்ரோவின் தலைவர் சிவன் அவர்கள். இவர்கள் எல்லாமே வந்து தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள் ஆவார்கள்.
அடுத்தது தமிழ் மொழியில் அறிவியல் சிந்தனைகள் சிலவற்றை நம்ம பார்க்கலாம். சுற்றுதல் என்னும் பொருளை உணர்த்தும் சொல் உழவு. சுற்றுதல் என்னும் பொருளை உணர்த்தும் சொல் உழவு. உழவு எனும் அடிச்சொல் மூலம் பிறந்த சொல் உலகம். உழவு எனும் அடிச்சொல் மூலம் பிறந்த சொல் உலகம். ஞால் எனும் அடிச்சொல்லால் உருவான தமிழ்ச்சொல் ஞாலம். ஞால் எனும் அடிச்சொல்லால் உருவான தமிழ்ச்சொல் ஞாலம். ஞாலம் என்றால் உலகம். ஞால் என்பதன் பொருள் வந்து தொங்குதல். சரிங்களா? அதாவது உலகம் தொங்கிக் கொண்டிருக்கின்றது என்ற உண்மையை அப்பொழுதே நம் தமிழர்கள் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பார்க்கலாம். திருவாசகம் மூலம் தமிழரின் வானியல் அறிவு வெளிப்படுகிறது. திருவாசகத்தின் மூலம் தமிழரின் வானியல் அறிவு வெளிப்படுகிறது. அடுத்தது பார்க்கலாம். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் என்ற பாடலடி இடம்பெறும் நூல் திருவாசகம். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் என்ற பாடலடி இடம்பெறும் நூல் திருவாசகம். அடுத்தது அறிவு அற்றம் காக்கும் கருவி என்று கூறியவர் யார் என்று பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர். அறிவு அற்றம் காக்கும் கருவி என்று கூறியவர் திருவள்ளுவர். அடுத்தது வரிது நிலையிய காயம் வரிது நிலையிய காயம் எனும் பாடலடி இடம்பெறும் நூல் புறநானூறு. சரிங்களா? இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வானில் காற்று இல்லாத பகுதி இருக்கின்றது, அதான் பொருள். வரிது நிலை ஈய காயம் இந்த பாடலடியின் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வானில் காற்று இல்லா பகுதி. இது வந்து இடம்பெற்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு.
அடுத்தது வளவன் ஏவா வானூர்தி எனும் தொடர் இடம்பெறும் நூல் புறநானூறு. வளவன் ஏவா வானூர்தி எனும் தொடர் இடம்பெறும் நூல் புறநானூறு. அடுத்தது செம்புல பெயல் நீர் போல எனும் பாடலடி இடம்பெறும் நூல் குறுந்தொகை. செம்புல பெயல் நீர் போல எனும் பாடலடி இடம்பெறும் நூல் குறுந்தொகை. அடுத்தது தீம்பிழி எந்திரம் பந்தல் வருந்த. தீம்பிழி எந்திரம் பந்தல் வருந்த எனும் பாடலடி இடம்பெற்ற நூல் பதிற்று பத்து. சரிங்களா? அடுத்தது பார்க்கலாம். அணுவை பிளக்கவும் சேர்க்கவும் முடியும் என உரைத்தவர் ஔவையார். அணுவை பிளக்கவும் சேர்க்கவும் முடியும் என உரைத்தவர் ஔவையார். சரிங்களா? அடுத்தது ஒரு அணுவினை சதகூறிட்ட கோணினும் உளன் என்ற பாடலடியை பாடியவர் கம்பர். ஒரு அணுவினை சதகூறிட்ட கோணினும் உளன் என்ற பாடலை பாடியவர் கம்பர். சரிங்களா? இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அணுவை பிளக்க முடியும், அதாவது ஓர் அணுவை சதக்கூறிட்ட கோணினும். இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அணுவை பிளக்க முடியும். சரிங்களா? 100இல் ஒரு பங்குடைய அணுவின் பெயராக கம்பர் கூறுவது கோன். 100இல் ஒரு பங்குடைய அணுவின் பெயராக கம்பர் கூறுவது கோன்.
அடுத்தது உடம்பார் அழியின் உயிரார் அழிவார் என்று கூறியவர் திருமூலர். உடம்பார் அழியின் உயிரார் அழிவார் என்று கூறியவர் திருமூலர். சரிங்களா? அடுத்தது தமிழரின் அறுவை மருத்துவம் பற்றி பேசும் நூல் சில. தமிழரின் அறுவை மருத்துவம் பற்றி பேசும் நூல்கள் சில: கம்பராமாயணம், மணிமேகலை, பதிற்றுப்பத்து, நற்றிணை போன்றவை. சரிங்களா? இது ஒவ்வொன்றை பற்றி நம்ம பார்க்கலாம். முதலில் கம்பராமாயணம். உடம்பிடை தோன்றிரொன்றை அறுத்தனன் உதிரம் ஊற்றி அடல் உற சுட்டு வேறோர் மருந்தினால் துயரம் தீர்வர். மறுபடியும் படிக்கிறேன். உடம்பிடை தோன்றிரொன்றை அறுத்தனன் உதிரம் ஊற்றி அடல் உற சுட்டு வேறோர் மருந்தினால் துயரம் தீர்வர். சரிங்களா? இது வந்து கம்பராமாயணத்தில் இருக்குது. அடுத்தது பார்க்கலாம் மணிமேகலை. மணிமேகலையின் தோழி சுதமதியின் தந்தையை மாடு முட்டியதால் அவரின் குடல் சரிந்தது. சரிந்த குடலை புத்த துறவியர் சரி செய்த செய்தியை மணிமேகலை எடுத்துரைக்கிறது. சரிங்களா? மறுபடியும் ஒரு படிக்கிறேன். மணிமேகலையின் தோழி சுதமதியின் தந்தையை மாடு முட்டியதால் அவரின் குடல் சரிந்தது. சரிந்த குடலை புத்த துறவியர் சரி செய்த செய்தியை மணிமேகலை எடுத்துரைக்கிறது. சரிங்களா? அடுத்தது பார்க்கலாம் பதிற்றுப்பத்து நற்றிணை. இது வந்து ஏற்கனவே படிச்சிருக்கோம், இருந்தாலும் ஒரு தடவை படிச்சுக்கலாம். சரிங்களா?
வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தியை வந்து பதிற்றுப்பத்தின் மூலம் நம்ம அறிகிறோம். அது வந்து நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு. சரிங்களா? அடுத்தது நற்றிணை. கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர். கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர். அதாவது சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியை வந்து நம்ம நற்றிணை மூலம் அறிகிறோம். இதுவும் நம்ம ஏற்கனவே படித்தது தான், இருந்தாலும் ஒரு முறை படித்து ஞாபகப்படுத்திக்கலாம். சரிங்களா? கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி. கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி இந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது என்றால் கார் 40. இதே அறிவியல் செய்தியை முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், திருப்பாவை முதலான நூல்களிலும் இடம்பெற்றுள்ளது. சரிங்களா? அடுத்தது பார்க்கலாம். நிலம், தீ, நீர், வலி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின். இந்த பாடல் வரிகள் தொல்காப்பியத்தில் இடம்பெற்றுள்ளன. அடுத்தது பார்க்கலாம். தினையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும். இந்த பாடல் வரிகளை யார் எழுதினார் பார்த்தீங்கன்னா கபிலர்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.